இது எந்த பயனுக்கு நம்ம பயன்படுத்தணும், இந்த மருந்துடைய சிறப்பு என்ன, இதை நாம ஏன் தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறத.
நம்ம எல்லாருமே அப்படி தானேங்க. நம்ம எப்போவுமே நம்மக்கிட்ட இருக்க குறையை வந்து ஒத்துக்கவே மாட்டோம், ஏற்றுக்கவே மாட்டோம். அதே மாதிரி அப்பா பையன் சண்டை போட்டுக்கிட்டே இருக்காங்க, அண்ணன் தம்பி சண்டை போட்டுக்கிட்டே இருக்காங்க, அம்மாவும் பொண்ணும் சண்டை போட்டுக்கிட்டே இருக்காங்க, சொந்தக்காரங்க சில பேர் எப்போ பார்த்தாலும் நம்மக்கிட்ட பிரச்சனை பண்ணிக்கிட்டே இருக்காங்க அப்படின்னா, இவங்க எப்போவுமே அடுத்தவங்களை குறை சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. தான் கூட இருக்கிறவங்கள ஃபுல்லாக குறை சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. கணவன் மனைவி ரெண்டு பேரும் சண்டை போடுறாங்கன்னா ஒருத்தர் ஒருத்தர் மாற்றி மாற்றி குறை சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. ஆப்போசிட் துணையை பற்றி தான் என்ன பண்ணுவாங்க.
வாழ்க வையகம். நண்பர்களே, வில்லோ ரெமிடி, WILLOW, willow ரெமிடின்னு ஒரு மலர் மருந்து இருக்குதுங்க, ஃப்ளவர் மெடிசன். இந்த வில்லோ ரெமிடிங்கிற ஃப்ளவர் மெடிசன் அப்படிங்கிற மலர் மருந்து இது எந்த பயனுக்கு நம்ம பயன்படுத்தணும், இந்த மருந்துடைய சிறப்பு என்ன, இதை நாம ஏன் தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறத உங்களுக்கு இப்போ எனது நண்பர் ஹீலர் மைதீன் பாஷா அவர்கள் விளக்கமாக சொல்வார்கள். இந்த வீடியோ பாருங்க, உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.
இறைவனுக்கே புகழ் அனைத்தும். நான் தான் உங்கள் நண்பன் ஹீலர் மொய்தீன் பாட்ஷா, சென்னையிலிருந்து. இன்றைக்கி நாம் இந்த வீடியோவில் பார்க்க போகிறது மலர் மருத்துவத்தில் ஒரு 38 ரெமடி இருக்குது. அதுக்கு அடுத்து அதில் ரெஸ்கியூ ரெமடின்னு ஒரு ஃபஸ்ட் எய்டு இருக்குது. அதுக்கப்புறம் அதிகப்படியான மக்களுக்கு அதிகப்படியான நாட்கள் தேவைப்படக்கூடிய சில ரெமடிகளை பற்றி இதில் பார்க்க போகிறோம். அதில் ஒன்று என்னென்னு பார்த்தீங்கன்னா, வில்லோ அப்படிங்கிற ஒரு ரெமடி வந்து இன்றைக்கி நிறைய பேருக்கு தேவைப்படும். இந்த வில்லோ யாருக்கு, இவங்களோட எதிர்மறை எண்ணம் எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, இவங்க எப்போவுமே அடுத்தவங்களை குறை சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. தான் கூட இருக்கிறவங்கள ஃபுல்லாக குறை சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. இவங்க மற்றவங்களால கஷ்டப்பட்டுக்கிட்டு இருப்பாங்க, இவங்களாலையும் மற்றவங்க கஷ்டப்பட்டுக்கிட்டு இருப்பாங்க. நம்ம எல்லாருமே அப்படி தானேங்க. நம்ம எப்போவுமே நம்மக்கிட்ட இருக்க குறையை வந்து ஒத்துக்கவே மாட்டோம், ஏற்றுக்கவே மாட்டோம். ரொம்ப குறைவான குறிப்பிட்ட சதவீதம் உள்ள மக்கள் தான் தன்னுடைய குறையை வந்து என்ன பண்ணுவாங்க, ஏற்றுக்குவாங்க, ஒத்துக்குவாங்க. மற்ற அதிகப்படியான சதவீதம் 99% மக்கள் நாம் என்ன தான் பண்ணிகிட்டு இருப்போம், நம்ம கூட இருக்கிற எல்லாரையும் குறை சொல்லிக்கிட்டே இருப்போம், கம்ப்ளைண்ட் பண்ணிக்கிட்டே இருப்போம். அப்போ இந்த மலர் மருத்துவத்தில் இந்த வில்லோ நம்ம சாப்பிட ஆரம்பிக்கும் போது நாம் எப்படி மாறுவோம்னு பார்த்தீங்கன்னா, நம்மக்கிட்ட இருக்கிற குறையை வந்து நம்ம கண்டுபிடிக்க ஆரம்பிப்போம், அதை ஏற்றுக்க ஆரம்பிப்போம், நம்மளுடைய தவறுகளை நாம் சரி பண்ண ஆரம்பிப்போம். மற்றவங்க யாரையுமே நாம் குறை சொல்கிறத குறைச்சி நிறுத்திடுவோம். அப்போ என்ன பண்ணுவாங்க, மலர் மருத்துவத்தில் ஒரு மருந்து இருக்குது, கணவன் மனைவி சண்டை போட்டுக்கிட்டே இருந்தாங்கன்னா அந்த மருந்து மலர் மருத்துவத்தில் என்ன பண்ணிடும், கணவன் மனைவியை ரொம்ப அன்பானவங்களா ஒத்துமையானவங்களா மாத்திரும்னு சொல்லுவாங்க. அது வந்து அவங்க ரெண்டு பேரையும் ஒத்துமையாக்குறதுக்கு காரணம் என்ன, கணவன் மனைவி ரெண்டு பேரும் சண்டை போடுறாங்கன்னா ஒருத்தர் ஒருத்தர் மாற்றி மாற்றி குறை சொல்லிக்கிட்டே இருப்பாங்க.
ஆப்போசிட் துணையை பற்றி தான் என்ன பண்ணுவாங்க, அவங்களுடைய குறைகளை அதிகப்படுத்தி சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. அப்போ இந்த வில்லோ சாப்பிடும்போது இவங்க எப்படி மாறுறாங்க, தன்னுடைய குறையை வந்து பார்க்க ஆரம்பிக்கிறாங்க, தன்னை வந்து மாற்றிக்கிறாங்க, திருத்திக்கிறாங்க. இப்போ அவங்க ரெண்டு பேர்கிட்ட என்ன ஆகுது, அந்த அவங்களுடைய கருத்து வேறுபாடுகள் வந்து குறைய ஆரம்பிக்குது. அதே மாதிரி மாமியார் மருமக சண்டை போடுறாங்களா, மலர் மருத்துவத்தில் ஒரு மருந்து இருக்குது, அவங்க ரெண்டு பேரும் ரொம்ப ஒற்றுமையாக மாறிடுவாங்கன்னு நம்ம கேள்விப்பட்டிருப்போம். அதே மாதிரி அப்பா பையன் சண்டை போட்டுக்கிட்டே இருக்காங்க, அண்ணன் தம்பி சண்டை போட்டுக்கிட்டே இருக்காங்க, அம்மாவும் பொண்ணும் சண்டை போட்டுக்கிட்டே இருக்காங்க, சொந்தக்காரங்க சில பேர் எப்போ பார்த்தாலும் நம்மக்கிட்ட பிரச்சனை பண்ணிக்கிட்டே இருக்காங்க அப்படின்னா, இந்த மாதிரி அடுத்தவங்களால நம்மளும் நம்மளால் அடுத்தவங்களும் கஷ்டப்படுறாங்கன்னு தெரியக்கூடிய இடத்துல நாம் இந்த வில்லோ அப்படிங்கிறத எடுத்துக்கும் போது நமக்குள்ள ஒரு ஒற்றுமை, ஒரு அன்பு, ஒரு பரஸ்பரம் வந்து அதிகமாகுது. அப்போ இந்த மலர் மருத்துவத்தில் நம்ம வீட்டில் ஸ்டாக்கில் ரெஸ்கியூ ரெமடி இருக்கிற மாதிரி இந்த வில்லோவும் இருந்ததுன்னா வீட்டில் இருக்கிற எல்லாரும் யாரு கூடயும் சண்டை போடாமல் அவங்க குறைகளை பார்த்து சந்தோஷமாக வாழ ஆரம்பிப்பாங்க. அதனால் இந்த வீடியோ கேட்டதுக்கப்புறம் உங்கள் வீட்லேயும் வில்லோ வாங்கி வைங்க. நீங்கள் கண்டிப்பாக எல்லாரும் ஒற்றுமையாக என்னிலேருந்து சந்தோஷமாக வாழணும் அப்படிங்கிறதான் எங்களுடைய ஆசை. நன்றி.
நண்பர்களே, வில்லோ ரெமடியை பற்றி தெரிஞ்சுக்கிட்டீங்களா? இது அருகில் உள்ள ஹோமியோபதி மருந்து கடையில் கிடைக்கும். எல்லா நாட்டிலையும் கிடைக்கும். ஒருவேளை உங்களுக்கு அருகில் கிடைக்கலன்னா அம்மி தற்சார்பு சந்தையில் நீங்கள் ஆன்லைன் மூலமாக வாங்கிக்கலாம். aammii.comல போய் நீங்கள் ஆன்லைன் மூலமாக வில்லோ ரெமிடி அப்படின்னு போட்டு நீங்கள் ஆன்லைன் மூலமாக பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ஒருவேளை இந்த ஆன்லைன் மூலமாக பர்ச்சேஸ் பண்ண தெரியாத நபர்கள் 9500655548 அப்படிங்கிற எண்ணுக்கு தொடர்பு கொண்டு வில்லோ ரெமிடி வேணும்னு சொல்லி நீங்கள் ஆர்டர் பண்ணி கொரியர் மூலமாக நீங்கள் வாங்கி பயன்படுத்தலாம். நண்பர்களே, மீண்டும் அடுத்த பதிவில் சந்திப்போம். இப்படிக்கு healer baskar. நண்பர்களே, சரக்கலை அப்படிங்கிறது என்னுடைய பல வருட தேடல். சரக்கலைங்கிறது பொதுவாக யாருக்குமே தெரியாதுங்க. சரக்கலைன்னு ஒன்று இருக்கிறதே முதல்ல தெரியாது. அதே சமயத்துல இந்த சரக்கலை தெரிஞ்சவங்க ரொம்ப ரொம்ப கம்மி. அப்படியே தெரிஞ்சிருந்தாலும் அவங்க சொல்லிக் கொடுக்கறதுக்கு மனசு இல்லை. அப்படியே சொல்லிக் கொடுத்தாலும் சொல்லிக் கொடுக்கறது பல பேர்த்துக்கு புரியறது இல்லை. ஒரு சில பேர் இதை கற்றுக் கொடுத்துட்டு இருந்தாலும் அவங்கள ஊருக்கு தெரியல. இப்படிப்பட்ட ரொம்ப முக்கியமா நமக்கு தேவைப்படுற ஒரு கலை இப்ப நமக்கு கிடைச்சிருக்கு. நடுமணம் நம்மனா மட்டும்தான் ஒண்ணு நடக்கும். இதான் கான்செப்ட். அப்ப இந்த நடுமணம் நம்புற நேரத்தை கண்டுபிடிக்கிறது சரக்கலை தெரிஞ்சவங்களுக்கு ரொம்ப ரொம்ப சுலபமானது. 4448 நோய்களை சரக்கலை மூலமாக நாம் சரி செய்ய முடியும். சரம் எப்பொழுது உண்மை மட்டும்தான் பேசும். யாராலும் இதை கண்ட்ரோல் பண்ண முடியாது. எதிரில் பேசுறவங்க உண்மை பேசுறாங்களா பொய் பேசுறாங்களா ஒரு வினாடியில கண்டுபிடிக்க முடியும். ஆச்சரியமா இருக்கும். சரத்துக்கு இதெல்லாம் நல்லா தெரியும். சூரிய உதயத்துக்கு முன்னால பின்னால சரம் எப்படி இருக்கணும்னு ஒரு கணக்கு இருக்கு. அதை தெரிஞ்சுக்கிட்டு காலையில் எந்திரிச்சு உடனே நேரத்தை பாக்குறோம், சரத்தை பாக்குறோம். அது சரியா இல்லைன்னா அந்த சரத்தை உடனே மாத்தி அமைச்சிட்டோம்னா நினைச்ச மாதிரி வாழ்க்கை இருக்கும். சூன்யம் வச்சுட்டாங்க, பில்லி சூன்யம், ஏவாள் வவ்வால் அப்படின்லாம் சொல்றாங்க இல்லைங்களா? அடுத்தவங்க நல்லா இருக்கக்கூடாதுங்கிற எண்ணத்தோட செய்யற செயல், கைத்தெரிச்சல், பொறாமை, இது மூலியமா நம்மளை நோக்கி தீய சக்திகள் வந்துகிட்டே இருக்கும். சரக்கலை அப்படிங்கிற ஒரு அருமையான கலையை கத்துக்கிட்டு அதை தொடர்ந்து பயிற்சி செய்யும் பொழுது நம்மளை சுத்தி ஒரு பாதுகாப்பு வளையம் உருவாகும். பாருங்க, நல்லா கவனிங்க. நமக்கு பிரச்சனையை பத்தி பேசிட்டு இருக்கோம். இந்த பிரச்சனைக்கு அடிப்படை காரணம் புரியாமை, புரியாமைக்கு அடிப்படை காரணம் சக்தியின்மை. அப்ப இந்த சக்தி அதிகரிச்சோன்னு ஆட்டோமேட்டிக்கா புரிஞ்சிரும். ஆட்டோமேட்டிக்கா இந்த கவலை கோபமெல்லாம் நம்மளை விட்டு வெளியே போயிடும். அன்பு நண்பர்களே, இந்த அற்புதமான சரக்கலை பயிற்சி ஒரு மாத வகுப்பு ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. ஜனவரி மாதம் 18ஆம் தேதி முதல் 24ஆம் தேதி வரை ஆன்லைன் மூலமாக இந்த வகுப்பு நடைபெறும். இரவு 8 மணி முதல் 9 மணி வரை ஆன்லைன்ல 7 நாள் இந்த வகுப்பை கற்றுக் கொடுப்பாங்க. இந்த 7 நாள் முடிஞ்சதுக்கு அப்புறமா 23 நாட்கள்ல நீங்க பயிற்சி செஞ்சு அதுல வர சந்தேகங்களை எல்லாம் கேட்டு அதுக்கு ஒரு குரூப் கிரியேட் பண்ணி சேனல் கிரியேட் பண்ணி உங்க சந்தேகத்தை எல்லாம் கிளியர் பண்ணணும். ஆனா புரிஞ்சுக்குங்க, வெறும் கத்துக்கிட்டா மட்டும் இந்த பயிற்சி கைவல்யமாகாது. கத்துக்கணும், புரிஞ்சுக்கணும், அதை வந்து நீங்க நடைமுறைப்படுத்தணும், சந்தேகம் வரும் கேட்கணும். இப்படி சந்தேகத்தை சரி பண்ணனா மட்டும்தான் உங்களுக்கு கைவல்யமாகும். எனவே இந்த வகுப்பு ஒரு மாத வகுப்பு. இந்த வகுப்புக்கு கட்டணம் 5000 ரூபாய். இந்த 5000 ரூபாங்கிறது ஆன்லைன் வகுப்புக்கும் இந்த 23 நாள், அதாவது ஒரு மாசம் ஃபுல்லா உங்களது சந்தேகங்களை தீர்க்கறதுக்கும் சேர்த்து தான். கண்டிப்பா இந்த 5000 ரூபாய் உங்களுக்கு கொடுக்கிற சப்ஜெக்ட் பார்த்தீங்கன்னா 5000 ரூபாய் உங்களுக்கு பத்தாது. அந்த அளவுக்கு பவர்ஃபுல்லா இருக்கும், அந்த அளவுக்கு நாலேஜ் ஃபுல்லா இருக்கும். இதுவரை யாருமே இவ்வளவு ஓப்பனா சொல்லிக் கொடுக்காத ஒரு விஷயம். ஒருவேளை இந்த ஆன்லைன் புக்கிங் தெரியாத நபர்கள் மட்டும் 8220667120 அப்படிங்கிற எண்ணுக்கு தொடர்பு கொண்டு நீங்க பதிவு செஞ்சுட்டு இந்த வகுப்புல கலந்துக்குங்க. இந்த சரக்கலை சம்பந்தப்பட்ட மேலும் பல தகவல்கள் உங்களுக்கு வேணும்னா கீழே டிஸ்கிரிப்ஷன்ல இருக்குது, அதை நீங்க பாருங்க. வாருங்கள் நண்பர்களே, சரக்கலை கற்றுக்கொள்ளுங்கள்.